தமிழக கடலோர மாவட்டங்களில் மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க போதுங்க. எந்த நாட்களில் எந்த தேதிகளில் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உருவான தாழ்வு பகுதிகள் நமக்கு தெரியும். வங்கக்கடலில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி அது நகர்ந்த திசை பொறுத்தவரை வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு மிதமான மழையை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே சென்றதை நம்ம பார்த்தோம். பெரிதளவு நமக்கு மழை எதுவும் பதிவாகலை. உள் மாவட்டங்களில் நிறைய இடங்களில் ஏமாற்றம் மட்டுமே நமக்கு மிஞ்சியது. கடலோர மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் இந்த செப்டம்பர் தொடக்கத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மீண்டுமாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. இதுவும் தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்குமா அல்லது விலகி செல்லுமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழக கடலோர மாவட்டங்களில் இனி வரும் நாட்களில் மீண்டும் பரவலாக மழை பொழிய ஆரம்பிக்க போகுது. இதுவுமே வந்து மிதமானதுலேருந்து கனமழை தான். மிக கனமழையோ இல்லை அதி கனமழைக்கான வாய்ப்போ கிடையாது. வருகிற செப்டம்பர் பதினைந்துக்கு பிறகு மீண்டுமாக அந்த லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். அடுத்து வரும் மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து இன்னொரு மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை வாய்ப்பு மற்றும் மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். நிறைய பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்காது. இருந்தாலுமே கூட சில இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழை இரவு அல்லது நள்ளிரவில் பகுதியாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியெலாம் உறுதியாக மிதமான மழையானது தொடர வாய்ப்புகள் இருக்குது. மீண்டுமாக வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகுது. எப்போ அப்படின்னா அடுத்த வாரங்களில் நமக்கு ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி மறுபடியுமாக தமிழக கடற்கரை ஒட்டி வந்து மீண்டும் திசை மாற்றம் இருக்கும். இதனால் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க தான் போகிறோம். இது நமக்கு வந்து தொடர்ச்சியாக நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி ஏதோ திசை மாறி போகிறது போல இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தென்மேற்கு பருவமழையில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால பகுதியாகவே தான் நமக்கு மழை கிடைக்கும். விட்டு விட்டு சில இடங்களில் மட்டுமே நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து வடகிழக்கு பருவமழையில் இருக்கும் பொழுது நிறைய தாழ்வு பகுதிகள் இந்த வருஷம் தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதை நம்ம பார்க்க போகிறோம். கடலோர மாவட்டங்கள் உறுதியாக அதிக பாதிப்புகள் இருக்கும். இப்போ எப்படி செப்டம்பர் மாதத்தில் எப்படி நம்ம தாழ்வு பகுதிகளெலாம் ஏமாற்றி கொண்டு இருக்கோம், நவம்பர் மாதத்தில் இப்படி ஏமாற்ற முடியாது. காற்றுடைய திசை வடகிழக்கு பருவ காற்றாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேயே கரை கடக்கக்கூடும். ஆகவே நமக்கு மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை விட்டு விலகி சென்றாலும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை கொடுத்துட்டு தான் இது மறுபடியும் போக போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். வரக்கூடிய செப்டம்பர் பதினைந்து பதினாறுக்கு அப்புறம் ஒரு புதிய தாழ்வு பகுதிகள் எல்லாம் உருவாகி அது தமிழ்நாட்டில் மீண்டுமாக பரவலாக மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம்.
சரி, கடலோர மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். இந்த உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வரும் நாட்களில் லேசான மழை பகுதியாகவே இருக்கும். கண்டிப்பாக கனமழை தீவிரமாச்சுன்னா உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுக்குறோம். தென் மாவட்டங்களிலும் அதே போல தான். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் பெரிதளவு நமக்கு மழை எதுவும் கிடையாது. வரும் நாட்களில் ஒரு லேசான மழையோ அல்லது மிதமான மழையோ ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் தான் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் நமக்கு வந்து அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள் எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும், கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் சாரல் மழை மற்றும் மிதமான மழையானது அவ்வப்போது வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாமே தவிர ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை தீவிரம் ரொம்ப குறைவு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர்ல மலை பகுதிகளில் மட்டும் மிதமான மழையும் மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.